ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த வார ஞான துளிகளில் நாம் ஞான பாடல் 35 குறித்து பார்ப்போம். இம்மட்டும் ஜீவன் தந்த கர்த்தாவை அத்தியந்த பணிவோடுண்மையாக நாம் ஸ்தோத்தரிப்போமாக. நாள் பேச்சைப்போல் கழியும், தண்ணீரைப் போல் வடியும், இதோ இந்நாள் வரைக்கும் இவ்வேளை மண் பிழைக்கும். இந்த பாடலானது சங்கீதம் 103 14 முதல் 16 வரை உள்ள வசனங்களை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டுள்ளது. இந்த பாடலின் ஆசிரியர் பால் ஹெர்ஹார்டு. இவர் 17ஆம் நூற்றாண்டின் ஜெர்மன் லுத்தரன் போதகரும் பாடல் எழுத்தாளருமானவர். உயர்தரமான பாடல்களுக்கு பெயர் பெற்றவர். இவர் ஜெர்மன் தேசத்தில் மார்ச் 12ஆம் நாள் 1607 பிறந்தார். இவரது தந்தையும் தாயையும் இவரது சிறுவயதிலேயே இறந்துவிட்டனர். அவரது மனைவி மற்றும் 5 குழந்தைகளில் 4 குழந்தைகளையும் பிற்காலத்தில் இழந்தார். ஊழியத்தின் காலங்களிலே அநேக துயரங்களை அவர் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இறுதியில் 1669 லூபனில் பேராயராக நியமிக்கப்பட்டார். இவரது 123 பாடல்களில் அநேகம் இன்றும் பயன்பாட்டில் உள்ளன. அவரது படைப்புகளில் தரம் காரணமாக அவர் தந்தையர் நாட்டின் வெஸ்லி என்று அழைக்கப்படுகிறார். இவரது ஊழிய வாழ்க்கையின் மூலம் நாம் கற்றுக்கொள்வது மகா பரிசுத்தமும் கிருபையுமுள்ள கர்த்தாவை நாங்கள் இவரது வாழ்விலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய நல்ல பாடங்கள் உள்ளன. இப்போது இந்த காலங்களிலே பரிசுத்த ஆவியானவரின் ஆலோசனையும் கிருபையும் பெற்ற பாக்கியமுள்ள ஜனங்களாகிய நாங்களும் தேவனுக்கென்று வைராக்கியமாக நின்று பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு எங்கள் மேல் வைத்த சித்தத்தை நோக்கத்தை நிறைவேற்றி முடிக்க நீர் எங்களுக்கு அபிஷேகத்தை தந்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இன்றைக்கு மீட்பை குறித்து ஒரு சில காரியங்களை தியானிப்போமாக. ரோமர் 3ஆவது அதிகாரம் 23, 24 வசனங்களில் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினால் கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறோம். ரோமர் 6ஆவது அதிகாரம் 14வது வசனம், நாம் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் நம்மை மேற்கொள்ள மாட்டாது. ரோமர் 8ஆவது அதிகாரம் 2வது வசனம், கிறிஸ்து இயேசுவினால் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் நம்மை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. 6வது வசனம், மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். 11வது வசனம், இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி என்னில் வாசமாயிருக்கிறார். அதனால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் என்னில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான என்னுடைய சரீரத்தை உயிர்ப்பிப்பார். அவராலே நான் அபிஷேகம் பெற்று கொண்டிருக்கிறேன்.
கிறிஸ்து இயேசுவினாலே நாம் பெற்ற அபிஷேகம் நமக்குள் நிலைத்திருக்கிறது. நாம் ஞானஸ்தானம் பெற்ற நாளிலே அந்த அபிஷேகம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அபிஷேகத்தை நாம் அனல் மூட்டி எழுப்பிவிட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் அந்த அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்பிவிட நமக்கு போதுமானவராக இருக்கிறார். தினமும் ஆவியானவரே எனக்குள் இருக்கும், நீர் தந்த அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்பிவிடும், என்னில் அசைவாடும், என்னை அபிஷேகியும் என்று சொல்லி நாம் தினம் தினம் ஜெபிப்போமாக. தேவ சமூகத்தில் நம்மை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். அதை ஏற்றுக்கொள்ளும் என்று நாம் தினம் தினம் ஜெபித்து ஜெயம் பெறுவோமாக. ஆமென்.